Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து லாஸ்ட் ஒரு 3 டேஸாகவும் வீடியோ எதுவும் போட முடியலங்க. எனக்கு இந்த 3 டேஸ் எப்படி தான் போயிருக்கு அப்படின்றதான் அந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம்.
விசேஷத்துக்கு வேறு போகணும்.
என்ன விசேஷம்?
வளகாப்பு விசேஷம். அத்தை பொண்ணு.
ம். எங்கே?
முத்தனம்பட்டி காலேஜ், பிஎஸ்என்ஏ காலேஜ் பக்கத்தில்.
ஆ.
காரே எங்கள் அப்பா எடுத்துகிட்டு போகிறாரு.
எங்கே போகிற? திருப்பூரா?
ஆஹா, அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாரு அங்கே தேனிக்கிட்ட.
ம். ம்.
அவர் மட்டும், அவர் இந்த அங்கே தெரிஞ்சவங்க கூட. இங்கேருந்து நான், எங்கள் அம்மா, அத்தை, பவித்ரா, எங்கள் சித்தி எல்லாம் வந்து ஆட்டோவில் வளகாப்புக்கு போகலான்ட்டு.
ம். ம்.
சுண்டல் குழம்பு, காலிஃப்ளவர் ஒன்று இருக்குது, க்ளீன் பண்ண நேரம் இருக்கான்னு தெரில.
ம்.
பண்ணிட்டேன்னா செஞ்சு தரேன், இல்லாட்டி வெறும் சுண்டல் குழம்பு மட்டும் ஊற்றி தரேன்.
ம். நான் டிஃபனே கொண்டு வரலையே.
இங்கே தான் இருக்கேன்.
அப்படியா?
தோட்டத்துக்கு இன்றைக்கி வந்து காலையில் வெள்ளனாவே கிளம்பிட்டாருங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து மாமரத்துக்கெல்லாம் வந்து மருந்தடிக்கிறதுக்காக ஆட்கள் வராங்க. அதனால் வந்து சரி தண்ணியெல்லாம் தூக்கி ஊற்றணும் மருந்தெல்லாம் அப்படின்றனால மணி, அத்தை, மாமா 3 பேருமே வந்து காலையில் வெள்ளனா வந்து தோட்டத்துக்கு வந்திருக்காங்க. எங்களோட மாமரம் பார்த்திங்கன்னா நட்டு வந்து 4 வருஷம் ஆச்சு. ஸோ வந்து இப்போ வந்து கரெக்டான ஸ்டேஜ். அதனால் வந்து லைட்டாக மருந்து அடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் காய் வந்து எடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க போல். அதனால் வந்து மருந்து அடிக்கிறதுக்கு இன்றைக்கெல்லாம் ஆளுக வராங்க.
பட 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 அள்ளி இருக்குது.
மருந்து அடிக்கிறவங்க காலையில் வந்து ஒரு 7 மணிக்கு மேலே தாங்க வந்திருந்தாங்க. ஸோ வந்து மணி வந்து ஒரு 8:30 வரைக்கும் இருந்து மருந்து அடிக்கிறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துட்டார். அவருமே வந்துட்டு கொஞ்சம் அவசர அவசரமாக ரெடி ஆகிட்டு இருக்காருங்க. ஏன்னா அடுத்த வந்து டியூட்டி கிளம்பி போகணும் அப்படின்றனால.
ஆச்சு மெட்ராஸ் ஐயா,
என் மக போட சொல்லியிருக்கு, நான் போட்டிருக்கேன்.
உன் மக போட சொன்னால் அதனால் இன்னைக்கு டே ஃபுல்லாக கழட்ட மாட்டியா?
ம்.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டோம். நேற்றே வீடியோவில் சொல்லியிருந்த வளகாப்பு விசேஷத்துக்கு தான் கிளம்பிட்டோம். அப்பா வந்து ஒரு கோயில் ஃபங்க்ஷனாக வெளியே போயிட்டாரு. நான், அம்மா, பாப்பா, அத்தை, பவித்ராவும் சித்தியும் எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க. நாங்கள் மட்டும் இப்போ ஆட்டோவில் வந்து போக போகிறோம். சரி, போயிட்டு ஃபங்க்ஷன் வீட்டில் அப்படியே பார்த்துட்டு வரலாம்.
மகிழினி நார்மலாக தாங்க எங்கள் கூட வந்துட்டு இருந்தா. பாப்பாவை ஏதோ சொல்லிவிட்டு உடனே வந்து கோச்சிட்டு திரும்பி வந்து ரிட்டர்ன் போகிறதுக்காக நான் வரமாட்டேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக நடந்து போயிட்டு இருந்தா. திரும்பி அதுக்கப்புறம் பாப்பாவை சமாதானம் பண்ணிட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோங்க. ஆட்டோவில் தான் வந்து போயிட்டுருக்கோம்.
மகியம்மா ஹாய்.
வளகாப்பு நடக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. பவித்ரா, சித்தி இவங்க எல்லாருமே வந்து ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சுட்டு அவங்க திண்டுக்கல்ல அவங்க யாரோ ரிலேட்டிவ் அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்றனால வந்து அவங்கள பார்க்குறதுக்காக கிளம்பிட்டாங்க. நானும் அத்தை, அங்கே வந்து இன்னொரு அத்தை அழகு குத்திருந்தாங்க பார்த்தீங்களா லாஸ்ட் ஒரு வீடியோவில், அந்த அத்தை அவங்க எல்லாருமே இருந்தாங்க. ஸோ வந்து போய் பார்த்துட்டு குட்டி பாப்பா கிரண்யா பாப்பாவையும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு தூக்கி வச்சுருந்தேன். மகிழினி கிட்ட வந்து பாப்பாலாம் கை சப்பல, நீ மட்டும் ஏன் பாப்பா கை சப்புற அப்படின்னு சொன்னால், பாப்பாவுக்குமே தான் ஒரு விரல் வைக்கிது, அப்போ பாப்பா ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி திருப்பி நம்மளவே கொஷின் பண்ணுறா. இந்த வளகாப்பு போடுற பொண்ணு எனக்கு ஒரு விதமான அத்தை பொண்ணுங்க. ஸோ வந்து இவங்க இத்தனை நாள் வந்து மதுரையில் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து இவங்களுக்கு ஒரு தம்பி, இப்போ வந்து செகண்ட் வளகாப்பு தான். மேக்ஸிமம் வந்து நம்மளோட வீடியோஸில் வந்து இவங்கள பார்த்துருக்க வாய்ப்பில்லை. ஏதோ 1 or 2 வீடியோஸில் தான் வந்திருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து மதுரையில் இருக்காங்க, அதனால் வந்து நம்மளும் போக முடியல. ஏதாச்சும் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டைமில் தான் வந்து மீட் பண்ணிக்கிறது. வளகாப்பு வீட்லேயும் காலையில் வந்து ஒரு 10:30க்கு மேலே தாங்க நாங்களும் போயிருந்தோம். அதனால் வந்து அப்போயே வந்து மதிய லஞ்சையும் சேர்த்தியே சாப்பிட்டே வந்து கிளம்பிட்டோம்.
ம்
வளகாப்பு ஃபங்க்ஷனும் முடிச்சுட்டு அப்படியே வந்து ரிட்டன் வந்து ஊருக்கு போயிட்டுருக்கோங்க. நம்ம ஊர்லேருந்தே வரையிலே வந்து ஆட்டோவில் எடுத்துகிட்டு வந்ததுனால அந்த அண்ணாவும் கையோடு வந்து எங்களை ரிட்டனும் பிக்கப் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க.
பாய்.
போய் சாமி கும்பிட்டுருவா.
ஆ
ಹೊಸ ಬಂಡಿ ತಾನ ಹೊಸ.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே மார்னிங்லேருந்து எடுக்க ஆரம்பிச்சாங்க. தம்பிக்கு வந்து ஆக்சுவலாக லெமன் ரைஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தான். காலைல எந்திரிச்சோடனே டிவி பார்த்தா இப்படி எப்பட்றா ஸ்கூலுக்கு கிளம்புவ அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் நேரம் தானம்மா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். தம்பிக்கு வந்து எப்பயுமே ஃபேவரட்டான லெமன் ரைஸ், அது கூட உருளைக்கிழங்கு பொரியல், ஸ்நாக்ஸுக்கு வந்து ஆப்பிள் இருந்துச்சுங்க, அதை வந்து கட் பண்ணி போட்டு கொடுத்துட்டேன்.
ஹாய். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஆக்சுவலாக வந்து ஃப்ரைடே vlog வந்து வீடியோ வந்து வெனஸ்டேக்கும் ஃப்ரைடேக்கும் நடுவில் தேர்ஸ்டே வந்து பெருசாக வீடியோ எதுவும் எடுக்கலைங்க. ஏன்னா கொஞ்சம் வந்து பாப்பா உடம்பு சரியில்லை, ஃபீவரேஷாக இருந்துச்சு இல்லைங்க, அது லைட்டாக வந்து மம்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் வீடியோஸ் எதுவும் ஷூட் பண்ண முடியல. இன்றைக்கி கொஞ்சம் பாப்பாவுக்கு ஓகேவாக இருக்கா, பெட்டராக இருக்கா.
நான் இப்போ வந்து ரித்வினை வந்து ஸ்கூலில் போய் பிக்கப் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டேங்க. கொஞ்சம் அங்கே வேலை அந்த சைடு, நான் அப்படியே போயிட்டு தம்பியை வர ஸ்கூலில் போய் அவனே பிக்கப் பண்ணிட்டுங்க. கிளாஸ்லலாம் என்ன பண்ணுறான் ஏதுன்றதை அப்படியே கேட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். சரி வாங்க இப்போ வீடியோ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி ஃப்ரைடே அதுவுமா ஈவினிங்லேருந்து தான் விலாகே எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே அப்படியே கண்டினியூ பண்ணி பார்க்கலாங்க.
ஒரு தரமான ஒரு சம்பவம் வந்து பண்ணியாச்சுங்க. வீட்டிலேருந்து ஆக்சுவலாக வண்டி எடுக்கையிலே வண்டி வந்து ரொம்ப பெட்ரோல் ட்ரையாக தான் இருந்துச்சு. சரி பெட்ரோல் பங்க் வரைக்கும் போயிடும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். பட் வந்து ரித்வினோக ஸ்கூலை தாண்டி தாங்க பங்கே இருக்குது. தம்பியை பெட்ரோலை போட்டு வந்து பிக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நேராக பங்க்குக்கு போனேன். பட் வந்து பங்க் கிட்ட போக போக ரொம்ப அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபாஸ்ட்டாக போய் பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தம்பி பிக்கப் பண்ணேன். ஏன்னா இந்த மாதிரி என்னோடய லைஃப்பில் இது செகண்ட் டைம் நான் பண்ண ஒரு மிஸ்டேக்குங்க. எப்பயுமே வந்து பெட்ரோல் இருக்கான்னு செக் பண்ணிடுவேன். ஆனால் இந்த வாட்டி வந்து இருக்குன்னு நினச்சிட்டு கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் எடுத்துகிட்டு வந்தேன். பட் வந்து நல்ல வேளை பெட்ரோல் பங்க்கிட்ட வந்து ஸ்டக் ஆயிடுச்சு. தம்பியே ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஃப்ரைடே அப்படின்றனால வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்ருக்கேன்.
பட்டை போட்டிருக்க.
அந்த அன்றைக்கி ஃப்ரைடேங்க. ஸோ வந்து மார்னிங்கே வந்து இந்த போர்வதெல்லாம் வந்து பில்லோ கவர்ஸ் எல்லாமே வந்து மிஷினில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து நல்லா காய வச்சாச்சுங்க. தம்பி போய் ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நான் வந்து திரும்பி ஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்க எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து போட்டு மடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க எடுத்து போட்டு மடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி இருந்தே ட்ரெஸ் மடிக்க வேண்டியது வச்சுருந்தேன். அதெல்லாம் சேர்த்து வச்சு இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா ட்ரெஸ் அந்தளவுக்கு வந்து சேர்ந்துருந்துச்சு. கையோட நான் உட்காரையிலே எனக்கு ஹோம்ஒர்க்லாம் நீ எழுதி ருத்வினு அப்படின்னு சொல்லி தம்பியும் பிடிச்சி உட்கார வச்சுருக்கேங்க. நான் ஏன் இவ்வளோ ட்ரெஸ்ஸு வந்து சேர்த்து வச்சு மொத்தமாக ஒரே நாளில் உட்காந்து மடித்தேன் அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் மகிழினி கிட்ஸ் வேலையும் வேலை இருந்துச்சுங்க. அதையும் பார்த்துட்டு கொஞ்சம் இந்த ஒர்க்கை வந்து பண்ண முடியாமையே இருந்துச்சு. சரி இன்றைக்கி வந்து போர்வை எல்லாமே வாஷ் பண்ணியிருந்தோம். கையோட வந்து அதை எல்லாத்தையும் உட்காந்து ஒரே டைம் மடித்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஃப்ரைடே கொஞ்சம் டயர்டாகவும் கொஞ்சம் பிஸியாகவுமே ஓடுச்சு அப்படின்னே சொல்லுவேங்க. நெக்ஸ்ட் டே வந்து சாட்டர்டேங்க. சாட்டர்டே வந்து ரித்வினுக்கு ஸ்கூல் லீவ் அப்படின்றனாங்க. எல்லாருமே நாங்கள் 7:30க்கு மேலே தாங்க எந்திரிச்சிருந்தோம். எந்திரிச்சிட்டு பிள்ளைங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்துருந்தோம். மணி வந்து கால் பண்ணாருங்க.
என்னது?
அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பக்கத்தில் டேம் வந்துருந்தாங்க. அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக மீன்லாம் பிடிச்சிருந்தாங்க. அங்கேயே வெட்டி க்ளீன் பண்ணி தராங்க, நான் எடுத்துகிட்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. சரி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னனால க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வராங்க.
ஒரு 11 மணிக்குள்ள வந்துடணுங்கண்ணா. இந்த சரியா வாங்கி அந்த வண்டி வந்துச்சுன்னா ஏற்றி விட்ருவாங்க. அந்த வண்டி வரக்குள்ள வந்துட்டா.
மணி வந்து கட்லா அந்த மாதிரி வந்து டேம் மீன்லாம் வந்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஃப்ரை பண்ணிக்கிறக்காக. அத்தை வந்து எப்பயுமே நாங்கள் வந்து மாமூலாக இந்த அண்ணாக்கிட்ட வந்து மீன் வாங்குவோம். ஸோ இந்த வாட்டி வந்து மீன் எடுத்துகிட்டு வந்துட்டாரு. இவர்கிட்ட வந்து மீன் வேணான்னு சொல்லாட்டி என்ன, மத்தி மீன் தானே குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து அதை மட்டும் குழம்புக்காக கொஞ்சமாக வாங்கிட்டு இருக்காங்க.
இவன் ரித்துவன் ஸ்கூல் போட்டு வந்தா நீ கிளம்பி வந்தா கரெக்டா இருக்கும்.
நான் பைக்ல கூட வர்றேம்மா, நீங்க எல்லாம் கார்ல.
சரி. மணி வந்து பார்த்துட்டு போவானே, மறுபடியும் காலைல வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லைன்னு சொல்லி.
மீன் குழம்பு வறுவல் ரெடியா?
வந்தது 11:30க்கு.
அப்புறம் மீன் வாங்கிட்டு வரவனா ஃப்ரெஷ் மீன்.
நான் ஏதாச்சும் டென்ஷனாக இருந்தேன் அப்படின்னா அந்த மாதிரி மிக்சியெல்லாம் அரைச்சிக்கிட்டு இருக்கையில் வந்து அந்த கடுப்பை வந்து காட்டிகிட்டு இருப்பேங்க. மணி இருந்துட்டு இப்போ நீ வந்து உள்ளே இருக்க வெங்காயத்தை அரைக்கிறியா இல்லை எண்ணெய் அரைக்கிறியா அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்டார். ரெண்டுமே தான், பேசாமல் போயிரு. 11:45க்கு நீ மீன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு 12:15க்கு நீ வந்து ரெடி ஆயிடுச்சான்னு கேட்குற, உனக்குலாம் எவ்வளோ கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
மீன் கடைக்காரி மாதிரி இருக்கிறா, அதுக்கு தான் சுட சுட உட்காந்துருக்கா.
ம் ம் போடு, ஒன்று சாப்பிட்றேன்.
சுட சுட உட்காந்துருக்கா.
அந்த பிள்ளை சுடுறேன் என்னது?
ஒரு மீன் போடுதியாமா? இப்ப சூடா இருக்கு. ஒரு மீன் அப்புறம்
வேணாம் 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 வேணாம். ம் வரு. ஏய் போகக்கூடாது, என்ன சுடுது? நான் போ, அங்கிட்டு போ, இங்கிட்டு போ, அங்கிட்டு வந்து ஆச்சிட்டு போய் போ.
சோ கடவுளே.
நீ போடுறியாடா? பாரு பாப்பா மீன் சுட்டு தர்றேன் ராஜிக்கு, நீ சுடுறா. பாப்பா கிட்ட வராது என்ன?
இன்னொரு தட்டு இருக்குல்ல, அந்த தட்டை எடுத்துட்டு வந்துரு. அவ்வளவுதான் வறுக்கிற மீன்.
ஓ பாப்பா, ஏன் பாப்பா இப்படி பண்ற? உருட்டிக்கிட்டு டம்மு டும்முன்னுட்டு. ஃப்ரெஷ் மீன்
அதனாலதான் உப்பே பிடிக்கல.
டேம்ல இருந்து பிடிச்சிட்டு வந்தாங்க. பிடிச்சிட்டு வந்த உடனே அப்படியே வாங்கிட்டேன்.
இந்தா உனக்கு அளவா குழம்பு ஊத்த சொல்ற.
போதும் போதும் எனக்கு.
என்ன தலை என்னமோ வடிவேல் மாதிரி எந்திரிச்சுக்குச்சு. வடிவேலுக்கு அழகா இருந்துச்சு, உனக்கு பார்த்தா அந்த ஏதோ ஏதோ ஒரு நாட்டுல இப்படி இருப்பாங்கல்ல, எந்த நாட்டுல இருப்பாங்க?
கொரியா.
கொரியன்காரங்களாட்டவா?
மீனா நான் சும்மா சொல்றேன். Valentine's Day வாழ்த்துக்கள்.
எங்க இருந்து சுட்டேன்னு சொல்லிடு.
ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு.
இது எங்க தோட்டத்தோட ரோஸுங்க. நான் வைக்கிறதுக்காக தோட்டத்துல இருந்து பறிச்சு வந்து அத்தை கொடுத்துருந்தாங்க. இதை பெரிய வெகுமானமா ஃப்ரிட்ஜில் எடுத்துட்டு வந்து ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே வாங்க. Valentine's Day நேத்தே முடிஞ்சு போச்சு. முதல்ல அது தெரியுமா?
நேற்று முடிஞ்சாலும் எனக்கு என்னைக்கு ரெஸ்ட்டோ அன்னைக்கு தான் Valentine's Day.
அது வாங்கிட்டு வந்து சொந்தமா காசு செலவு பண்ணி வாங்கிட்டு வரணும். தோட்டத்துல வளர்ந்ததை வச்சு இந்தான்னு சொல்லி கொடுக்க கூடாது. இது எங்க அத்தை கொண்டு வந்து கொடுத்தது. அப்ப எங்க அத்தை தான் எனக்கு சொல்லணும்.
சரி சொல்லிக்கோ, நீ அத்தைக்கு சொல்லி. நல்லா தூங்கிட்டியா பாப்பா? ஆ நல்லா தூக்கமா?
கொழுப்பு பாத்தீங்களா? சொல்லுவாளாமல.
இங்க பாரு தம்பி, அம்மா அடிக்கிறா. வர சொல்லவா? எங்க சிங்கத்தை வர சொல்லவா?
நைட் டின்னருக்கு மீன் குழம்பு இருந்துச்சுங்க. ஸோ வந்து எல்லாத்துக்கும் இட்லி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இட்லி ஊற்றிட்டுருக்கேன். மணி வந்துட்டு எனக்கு தோசை தான் வேணும் அப்படின்னு சொன்னார். சாரிப்பா, தோசைலாம் ஊற்ற முடியாது, இட்லி இன்றைக்கி ஒரு நாள் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாலே இட்லி ஊற்றி கொடுத்தேன். அதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். மகிழினி பேக்கில் இருந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு மடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.